உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் வாய்ஸ் ஆஃப் உசிலையிலிருந்து அருண் பாண்டி. தொடர்ந்து நமது உசிலம்பட்டி பகுதியில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை பேசிகிட்டு இருக்கோம். இன்று அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் பேச போகிறோம். நேற்று தேனி பிசிப்பேட்டை பகுதியில் ஒரு பெண்ணுடைய 5 பவுன் செயின் பறிப்பு நடைபெற்றிருக்கு. இந்த செயினை பறித்த இளைஞர் நமது உசிலம்பட்டி மதுரை ரோட்டு வழியாக நம்ம உசிலம்பட்டி பகுதியை நோக்கி வருவதாக உசிலம்பட்டியின் துணை கண்காணிப்பாளர் சந்திரசேகர் அவர்களுக்கு செய்தி வந்திருக்கு. அவர் உடனே அப்போது கண்காணிப்பு பணியில் இருந்த சார்பு ஆய்வாளர் முத்துக்குமார் மற்றும் காவலர் பாண்டி அவர்களுக்கு இந்த செய்தியை கடத்தியிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த இருவரும் நம்ம கனவா கேட் பகுதிக்கு சென்று அந்த பகுதியில் விசாரிக்கும் போது ஒரு இளைஞர் அந்த பூச்சிப்பட்டி அருகில் உள்ள ஒரு மண் சாலை வழியாக சென்றதாக அக்கம் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காங்க. அந்த செயின் பறித்த இளைஞரை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போது தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த திருடனை விரட்டி பிடித்து தேனி காவல் அதிகாரிகளிடம் ஒப்படைச்சிருக்காங்க. நமது voice of Usilai சேனல் மூலமாக எனது சார்பாகவும் நமது உசிலம்பட்டி பொதுமக்கள் சார்பாகவும் சார்பு ஆய்வாளர் முத்துக்குமார் அவர்களுக்கும் காவலர் பாண்டி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற சம்பவங்கள் நமது உசிலம்பட்டி பகுதியில் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு நாமும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தேவையில்லாமல் அதிக நகைகளை போட்டுக்கொண்டு சாலையில் நடப்பதை, ஆள் இல்லாத பகுதியில் நடப்பதை நம்ம முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hello hello mic testing, hello 1 2 3 hello. யோ, என்னையா குறை குறைன்னு கேட்குது? எதையாவது கொண்டாந்து கையில் கொடுத்து விட்டுறீங்க உங்கள் வாட்டில்.